Hi hello guys, welcome and welcome back to our channel. நீங்கள் இப்போ என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் விசிட் பண்ணிங்க அப்படின்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் ஆளுன்றது கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ நான் போடக்கூடிய வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வரும். ஸோ இன்றைக்கி பனானா கேக் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஸோ அதுக்கு பனானாஸ் வந்து ஒரு செவன் பனானாஸ் எடுத்திருக்கேன். இந்த கேக் பார்த்திங்க அப்படின்னா ரியல் பனானா ஃப்ளேவர்ட் இருக்கும். என்னங்க பார்க்குறீங்க? பனானா கேக் இல்லை, பனானா சோப்பு. பனானாவில் சோப்பா? அட ஆமாங்க, பனானாவில் அவ்வளோ பெனிஃபிட் இருக்குது. போக போக என்னன்ட்டு சொல்கிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு பனானா வந்து தோலோடு கழுவி ட்ரை பண்ணி வச்சுருக்கேன். அந்த தோலோடையே குட்டி குட்டியாக கட் பண்ணி அதை வந்து நல்லா மிக்ஸியில் போட்டு கிரைண்ட் பண்ணி அதை ஃபில்டர் பண்ணி அதோட அந்த பல்ப் அண்ட் அந்த எக்ஸ்ட்ராக்டை மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். ஓகேவா? ஸோ அண்ட் வந்து ஆயில்ஸ் நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய வீடியோ பார்த்துருப்போம். soaps ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் சாஃப்ட் ஆயில், ஹார்ட் ஆயில், அதில் வந்து கோகோனட் ஆயில், ஆமணக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் and palm oil and sunflower oil, இந்த மாதிரி ஆயில்ஸ் எல்லாமே குறிப்பிட்ட குவான்டிட்டி அண்ட் மெஷர்மெண்ட்லாம் எடுத்து அதை நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறேன். அதாவது ப்ரீ preparation. ஸோ அதை பண்ணிவிட்டு அதுக்கப்புறமேட்டு லை, அதாவது காஸ்டிக் சோடா ப்ளஸ் வாட்டர், அதுதான் லை. ஸோ அதையுமே மெஷர்மெண்ட் பண்ணி அதையுமே எடுத்து வச்சுக்கிறேன். ஸோ இது வந்து ஒரு டூ கேஜி இருக்காது, ஒரு ஒன் அண்ட் ஆஃப் அந்த சம்திங்கில் இருக்கும். ஸோ அதை வந்து மொத்தமாக நான் மிக்ஸ் பண்ணி தனித்தனி பார்ட்டாக வந்து பிரிச்சிருக்கேன். ஸோ அது தனி வீடியோவாக நான் உங்களுக்கு போடுறேன். இதில் வந்து பனானா சோப்பை பற்றி ஃபுல் டீட்டெயில் இருக்கும். ஸோ ஆயில்ஸ் எல்லாம் சேர்த்து லையும் ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன். அண்ட் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு அந்த நம்ம எடுத்து வச்சுருக்கிற பனானா பல்ப் அந்த எக்ஸ்ட்ராக்டையுமே கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ இந்த பனானாவோட பெனிஃபிட், அதாவது பனானா சோப்போட பெனிஃபிட் என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா பனானாவில் vitamin A and vitamin E வந்து அதிகமாக இருக்குது அண்ட் விட்டமின் சி இதெல்லாமே இருக்குது. ஸோ இந்த சோப் வந்து முக்கியமாக யாரெல்லாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆஃப்டர் மேரேஜ் அண்ட் பேபி பிறந்ததுக்கப்புறம், இல்லை ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம், இல்லை ஸ்கின் கேர் பண்ணாமல் விட்டதுனால, இல்லை சில பேருக்கு இந்த இஷ்யூவுமே இருக்கும். இப்போ ஏஜ் வந்து டுவெண்ட்டி ஃபைவாக தான் இருக்கும், ஆனால் அவங்களோட ஃபேஸ் பார்க்குறதுக்கு தேர்ட்டி, தேர்ட்டி ஃபைவ், இல்லை ஏஜ் வந்து தேர்ட்டி தான் இருக்கும், முப்பது தான் இருக்கும், முப்பத்தஞ்சு நாற்பது வயசு மாதிரி இருக்கும். சின்ன வயசுலேயே வந்துட்டு ப்ராப்பரான அந்த ஸ்கின் கேர் இல்லை ரொம்ப ஹார்ம்ஃபுல்லான கெமிக்கல் இருக்கக்கூடிய ப்ராடக்ட் யூஸ் பண்ணி ஃபேஸ் வந்து ரொம்ப ஏஜ்னிங் ஆன மாதிரியோ, இல்லை வந்து ரொம்ப ரிங்கிள்ஸ், அதாவது கோ ரிங்கிள்ஸ் அண்ட் ஃபைன் லைன்ஸ், ஃபேஸில் வந்து சிரித்தாலோ இல்லை அடி அங்கே வந்து கோடு கோடாக தெரியும் அந்த மாதிரி இருக்கிறவங்க, அந்த அதாவது ஏஜ்னிங் ப்ரீமெச்சுவர் ஏஜ்னிங் ஆகிற அந்த மாதிரி பீப்புள்ஸ் வந்து இந்த சோப்பு யூஸ் பண்ணால் அந்த ப்ரீமெச்சுவர் ஏஜ்னிங்லேருந்து ஸ்கின்னை நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும், ஸ்கின்னை ஹெல்த்தியாக வச்சுக்கும், ஸ்கின்னை வந்து யூத்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. அந்த ஃபைன் லைன்ஸ், ரிங்கிள்ஸ், பிக்மெண்டேஷன், அதே மாதிரி யங்காக வந்து ஸ்கின்னை வந்து வச்சுக்கிறதுக்கும் கொலாஜின் ப்ரொடக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. இந்த சோப் வந்து ஓவரால் நம்ம பாடி ஃபுல்லாகவே தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ நம்ம பாடி ஃபுல்லாகவே வந்து நல்லா டீடாக்ஸ் பண்ணும்.
ஸ்கின் அண்ட் இதெல்லாமே டீடாக்ஸ் பண்ணும்போது நம்ம ஓவரால் ஸ்கின்னு பாடி எல்லாமே வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப யங்காக யூத்ஃபுல்லான மாதிரி நம்மளுக்கு தெரியும். அந்த சுருக்கங்கள், ஃபைன் லைன்ஸ் இதிலேருந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணும். ஸ்கின்னை நல்லா அந்த எலாஸ்டிசிட்டியோடு வச்சுக்கிறக்கு, அந்த ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி தொங்கிட்டுருக்கிற மாதிரி லூஸாக இருக்கிற மாதிரி இல்லாமல் நல்லா வந்து ஸ்டிஃபாக வச்சுக்கிறக்கு அந்த ஒரு எலாஸ்டிசிட்டின்னு சொல்லுவாங்க, அதை வந்து கரெக்டாக வச்சுக்கிறக்கு. அதாவது கொலாஜின் ப்ரொடெக்ஷனை இன்க்ரீஸ் பண்ணும்போது ஸ்கின் ஆட்டோமேட்டிக்காக வந்து ஹெல்த்தியாக நல்லா இருக்கிறது வந்து நம்மளாலே விசிபிளாக பார்க்க முடியும். ஸோ அந்த மாதிரி வந்து ஸ்கின்னை வச்சுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஓவரால் சொல்லி முடிக்கணும் அப்படின்னா அந்த ப்ரீமெச்சூர் ஏஜ்னிங், அந்த ஏஜ்னிங்னால் வரக்கூடிய ப்ராப்ளம்ஸ் இதுலேருந்து நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணுது. அந்த டார்க் சர்க்கிள், கருவளையங்கள், கரும்புள்ளிகள், ஆக்னி இதுலேருந்துமே நல்லாவே ப்ரிவென்ட் பண்ணுது. முக்கியமாக வந்து இந்த பனானா சோப் வந்துட்டு சென்சிட்டிவ் ட்ரை ஸ்கின் இருக்கிறவங்க கூட தாராளமாக வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், நம்ம ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிற சோப் மெத்தட் வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தடு தான். சோப் மேக்கிங்லேயே வந்து ரெண்டு மெத்தட் இருக்குது. ஸோ அதில் வந்து ரொம்ப ட்ரெடிஷ்னலான மெத்தடு வந்து கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தட் தான், நிறைய ஆயில்ஸ் யூஸ் பண்ணி பண்ணுறது. ஸோ கோல்ட் ப்ராசஸ் சோப் மெத்தடுக்கும் மெல்ட் அண்ட் போர் சோப் மெத்தடுக்கும் வித்தியாசம் என்ன, எந்த சோப் வந்து யூஸ் பண்ணால் ரொம்ப நல்லது அப்படின்றத பற்றி ஆல்ரெடி வந்துட்டு நான் தனி வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க வந்துட்டு என்னோடய ப்ரொஃபைலை செக் பண்ணி பாருங்கள். நீங்கள் ஜஸ்ட் டைப் பண்ணாலே உங்களுக்கு வந்துடும். இல்லைன்னா பாருங்கள், இப்போ ரீசெண்டாக அப்லோட் பண்ணியிருப்பேன், உங்களுக்கு புரியும். ஸோ ஹேண்ட்மேட் சோப்ஸ்லேயுமே நிறைய ஸ்கேம் நடக்குது அப்படின்றதையுமே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். ஸோ இந்த பனானா சோப்பை பற்றின பெனிஃபிட் வந்து நான் சொல்லிட்டேன். அண்ட் வந்து இது வந்து நம்மளுக்கு என்ன சொல்லுது, மென் அண்ட் உமன் யார் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ப்ரீமெச்சூர்ன்றது ஏஜ்னிங்னால் வரக்கூடிய ப்ராப்ளம் வந்து மென்னுக்கும் வரும், உமனுக்கும் வரும். ஸோ இந்த சோப் வந்து ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். ஆக்சுவலி இந்த சோப் வந்துட்டு நான் வேறு ஒரு ஃபார்முலாலாம் பண்ணிகிட்ருக்கிறேன். என்னென்னா ஒரு முக்கால்வாசி ட்ரேஸ் வந்ததுக்கு அப்புறமேட்டு வந்து ஃபுல்லாக பிளெண்ட் பண்ணாமல் கொஞ்சம் ஒரு கன்சிஸ்டன்சிக்கு அப்புறம் வந்துட்டு நம்ம மோல்டில் இந்த மாதிரி வரும், ஒரு மாதிரி நர நரன்ட்டு. ஏன் இந்த மாதிரி போடுறேன் அப்படின்னா மேலாப்பில் நம்மளுக்கு பார்க்குறதுக்கு பனானா கேக் மாதிரியே இருக்கும் அந்த ஸ்ட்ரக்சர். பட் வந்து சோப்பு மாதிரி தான் உங்களுக்கு ஒர்க் பண்ணும். அந்த ஒரு இதுக்காக மட்டும் இந்த மாதிரி பண்ணியிருக்கிறேன். ஸோ இப்போ வந்து மோல்டில் வந்து ஊற்றிக்கிட்டு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், மற்ற சோப் எல்லாமே வந்து நல்லா ஷேப் பண்ணியிருப்பேன். இது வந்து சும்மா மைல்டாக அப்படியே பண்ணிட்டு விட்டுருப்பேன். ஏன்னா வந்து ஒரு அந்த ஒரு கேக்குன்றது கொஞ்சம் ஒரு நல்ல ப்ளைன் ஷேப்பாக இருக்காது இல்லையா? ஸோ அதனால் சும்மா போர் பண்ணிவிட்டு மைல்டாக வந்து ஷேப் பண்ணி விட்டுட்டு அப்படியே விட்டுக்கிறேன். ஸோ இப்போ வந்து எல்லாத்துலேயுமே மோல்டில் எல்லாம் ஊற்றிட்டு அண்டு ஈவினிங்கே வந்துட்டு நான் அன்மோல்ட் பண்ணுறேன். Because நல்லாவே வந்து செட் ஆகிருச்சு. ஸோ அன்மோல்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு புரியும் நான் எதனால் இந்த ஸ்ட்ரக்சர்லேயே மாற்றினேன் அப்படின்னு. ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அடியில் வந்துட்டு சோப் மாதிரி ப்ளைனாக அந்த இதுலேயும் மேலாப்பில் பார்க்குறதுக்கு வந்து அந்த கேக், பனானா கேக் எப்படி இருக்கும் சேம் அதே மாதிரி இருக்கும். கலருன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மாதிரி ப்ரௌனிஷ் கலரில் தான் இருக்கும். ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் வந்து நம்ம வந்து சோப்பு பனானா சோப்பு பொறுத்த வரைக்கும் மஞ்சள் கலரில் இருக்கிறதுக்கோ பியோர் ஒயிட் கலரில் இருக்கிறதுக்கோ வாய்ப்பே கிடையாது. ஸோ மைல்டு ஒரு ப்ரௌன் கலரில் மட்டும்தான் இருக்கும். ஸோ இதையுமே நீங்கள் பனானா சோப்பு வேறு எங்கேயாவது வாங்கி யூஸ் பண்ணிங்கன்னா கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஒரு வீடியோலாம் பார்த்த ஒரு டூ கேஜி கிட்ட சோப் ப்ரிப்பேர் பண்ணுறாங்க. வெறும் ஒரே ஒரு சோப் தான் வந்து சாரி ஒரே ஒரு பனானா தான் வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. பட் நான் வந்து இதில் பாருங்கள், ஆறு ஏழு எட்டு ஒம்பது பத்து சோப் கிட்டே இப்போ ப்ரிப்பேர் பண்ணியிருப்பேன். அதில் நான் வந்து நிறைய பனானா வந்து சேர்த்துருப்பேன். ஸோ அதுதான் பெனிஃபிட் நல்லா கிடைக்கணும். இப்போ பாருங்கள், மேல் டாப்பில் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து அந்த கேக்கு மாதிரியே இருக்கும், கீழே வந்து சோப்பு மாதிரி இருக்கும். அது எனிவே வந்து நல்லா ட்ரை ஆனதுக்கப்புறம் அது ஸ்ட்ரக்சர் எப்படி மாறுதுன்னு தெரியல. பட் நான் இப்படி வரணுன்றதுக்காக இந்த மாதிரி பண்ணினேன். கொஞ்சம் அன்ஈவனாக இருந்து அது வந்து ஒரு மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி. ஸோ உங்களுக்கு பார்த்தா தெரியும். ஸோ அதனால் ஸோ ஈவினிங்கே வந்து நல்லா செட் பண்ணதுக்கப்புறம் வந்து எடுத்துகிட்டு ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருந்தது. அதே மாதிரி இந்த சோப் வந்து ப்ரிப்பேர் பண்ணும்போதே அந்த ரா பனானாவோட வாசனை வந்து அப்படியே அட்டகாசமாக இருந்தது. இந்த பனானா வந்து எங்களோட ஃபார்மில் நான் என்னோடய கார்டனிங் பண்ணுறேன் இல்லையா, ஸோ அதில் கிடச்ச பனானா வச்சு தான் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கே தெரியும் நம்ம கார்டனிங்கும் பண்ணிகிட்ருக்கோன்னு. நம்மளோட ஹேண்ட்மேட் ப்ராடக்ட் எல்லாமே வந்து ஹேர்ப்ஸு ஹேர்ப்ஸு பவுடர் ஜூஸஸ் இதை வச்சு தான் வந்துட்டு ப்ரிப்பேர் பண்ணுறோம். அந்த ஹேர்பல் பவுடர் ஜூஸஸ் எல்லாமே வந்து நம்மளோட ஓன் கார்டனிங்லேருந்து எடுத்த சோப்ஸ் தான். ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.